ஆரம்பமாக இஸ்லாத்தின் காணிக்கையான சலாத்தினை பதிலை ஆதரவு வைத்தவனாக தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் வல்ல அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. ஆமீன். அவனின் அன்பும் அருளும் மக்கத்து ராஜா மதினத்து ரோஜா நம் உயிரினும் உயிரான உயிரினும் மேலான முஹம்மது முஸ்தபா அஹமது முஜ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை அடியுட்டி வாழ்ந்து மறைந்து மறையாமல் இருக்கின்ற உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியங்கள், தபஅ தாபியங்கள், அக்தாபுகள், அவுலியாக்கள், குறிப்பாக இந்த பராத்துடைய இரவிலே அல்லாஹுடைய ரஹ்மத்தையும் மகுஃபிரத்தையும் நாடி இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய மாணவ கண்மணிகளின் மீதும், அத்தனை பெண்கள், சகோதர சகோதரிகள், தாய்மார்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் என்றென்றும் குறையும் என்று நிலவட்டுமாக. ஆமீன். அவரை எழுப்பிவிட்டு போய் முகத்தை கழுவிட்டு வர சொல்லுவாங்க. இரவுடைய ஆரம்பத்திலே முசீபத்தை ஆரம்பிச்சிட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக மற்ற உம்மத்தினர்களை விட அல்லாஹு தஆலா எல்லா விதத்திலேயும் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்திலே நாம் பிறந்ததால் அல்லாஹு தஆலா மற்ற உம்மத்தினர்களை விட நாளை மறுமையிலே நன்மையாலும் அதிகம் சொர்க்கம் செல்லக்கூடிய நபர்களாக உம்மத்தே முஹம்மதியா ஆக வேண்டும் என்று அல்லாஹு தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூலமாக இந்த உம்மத்திற்கு சில புனிதமான இரவுகளை அல்லாஹு தஆலா தந்திருக்கிறான். அப்படிப்பட்ட இரவுகளிலே ரமலான் மாதத்தின் லைலத்துல் கத்ர் இரவை போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்தார்கள். இந்த 3 மாதங்களிலே தொடர்ந்து நாம் துஆ செய்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ஷஅபான் ஃபீ ரஜப வ ஷஅபான். யா அல்லாஹ், ரஜப மாதத்திலேயும் ஷஅபான் மாதத்திலேயும் எங்களுக்கு நீ பரக்கத் செய்வாயாக. இந்த மாதத்திற்கு பிறகு ஏற்பட இருக்கிற இந்த ரமலான் மாதத்தை எங்களை அடையச் செய்வாயாக என்று தொடர்ந்து கடந்த ரஜபிலிருந்து இந்த துவாவை நாம் செய்து வருகிறோம். அல்லாஹ்வுடைய பெரிய கிருபையால் ரஜப மாதத்தில் மேராஜ் இரவு அன்று நாம் இரவு முழுக்க நின்று வணக்கம் செய்து அடுத்த நாள் நோன்பு வைக்கிற பாக்கியத்தையும் பெற்றோம். அந்த வரிசையிலே இந்த பராத் என்கிற இந்த புனிதமான இரவிலே இன்று நாம் மாணவர்களும் அதே போன்று தாய்மார்களும் சகோதரிகளும் இந்த பள்ளிவாசலிலே நாம் அமர்ந்திருக்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக நமக்கு கிடைத்த அற்புதமான இரவு இந்த பராத் என்கிற இரவு. ஷாபான் மாதத்தினுடைய 15ஆம் இரவு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூலமாக நமக்கு கிடைத்த அற்புதமான இரவு.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இரவை குறித்து சொன்னார்கள். இதா கான லைலத்துன் நிஸ்ஃபி மின் ஷஅபான், ஷஅபான் மாதத்தினுடைய 15வது இரவு வந்துவிட்டால் கூமு லைலஹா, நீங்கள் அந்த இரவிலே நின்று வணங்குங்கள். வசூமு நஹாரஹா, அதனின் பகலில் நோன்பு வையுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஷஅபான் மாதத்தினுடைய இந்த 15வது இரவு வந்துவிட்டால் இரவு முழுக்க நின்று வணங்குங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. பகல் முழுக்க நீங்கள் நோன்பு வையுங்கள் என்று சொன்னார்கள். சொல்லிவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த இரவுடைய சிறப்பை பற்றி சொன்னார்கள். இந்த இரவிலே அல்லாஹு தஆலா அடியார்களை பார்த்து மூன்று விதமான கோரிக்கைகளை அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான். மூன்று கோரிக்கைகளை அல்லாஹ் அடியார்களிடத்திலே வைக்கிறான். நாம் அல்லாஹ்விடத்திலே கோரிக்கை வைக்கிறோம், அது வேறு விஷயம். அல்லாஹ் நம்மிடத்திலே நெருங்கி வந்து மூன்று கோரிக்கைகளை வைப்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. முதலாவது கோரிக்கை, அலா மின் முஸ்தர்சிகின் ஃபஅர்சுகுஹு, உங்களில் யாராவது ரிசுக்கை தேடி இருக்கிறீர்களா? இந்த இரவிலே என்னிடத்திலே நீங்கள் ரிசுக்கை கேளுங்கள், நான் உங்களுக்கு ரிசுக்கை தருகிறேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இப்ப இந்த இரவுல அல்லாஹ்ட்ட என்ன கேட்கணும்? என்ன கேட்கணும்? ரிசுக். ரிசுக் என்றால் நம்முடைய செல்வம் மட்டும் கிடையாது, நம்முடைய ஆயுள் அதுவும் ஒரு ரிசுக், நம்முடைய உடல் ஆரோக்கியம் அதுவும் ஒரு ரிசுக், நல்ல வீடு அதுவும் ஒரு ரிசுக், நல்ல வாகனம் அதுவும் ஒரு ரிசுக்கு, நல்ல மனைவி நல்ல குடும்பம் இதுவும் ரிசுக்கு, நம் வாழ்வதற்கு தேவையான எல்லா அத்தியாவசியமும் ரிசுக். இந்த இரவிலே நின்று வணங்குகிற நாம் அல்லாஹ்விடத்திலே நாம் கையேந்தி நாம் கேட்க வேண்டும். அல்லாஹ்வும் நம்மிடத்திலே தயாராக இருக்கிறான். யா அல்லாஹ், எங்களுக்கு நீ ரிசுக்கை விஸ்தீர்ணப்படுத்தி தருவாயாக. ஆமீன் சொல்லுங்க. அப்ப ரிசுக்கை நாம் கேட்டால் அர்சுகுஹு என்று அல்லாஹ் சொல்லுகிறான். நான் ரிசுக்கு தர்றேங்க, நீங்க முதல்ல கேளுங்கன்னு அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான். அடுத்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க அந்த ஹதீஸினுடைய ஆரம்பத்திலே, அலா மின் முஸ்தக்ஃபிரின் ஃபஅக்ஃபிர் லஹு, இந்த இரவிலே பாவ மன்னிப்பு தேடுபவர்கள் யாராவது இருக்கிறார்களா? உலகத்தில் நாம் எவ்வளவோ பாவங்கள் செய்கிறோம். நமக்கு நினைச்சிட்டு இருக்கோம் நாம் யாரும் பார்க்காமல் நாம் பாவம் செய்து விட்டோம் என்று நினைக்கிறோம். யாரும் மனிதர்கள் பார்க்காவிட்டாலும் பிடனி நரம்பை விட அல்லாஹ் நாம் செய்கிற பாவத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். எத்தனையோ பாவங்கள் மனிதர்களின் பார்வை விட்டு நாம் மறைத்திருக்கிறோம். ஆனால் அல்லாஹ்வும் மலக்குமார்களும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். மலக்குமார்களை கொண்டு அல்லாஹ் கண்காணித்துக் கொண்டிருக்கிறான். அப்படி வாழ்க்கையில எவ்வளவோ பாவங்களை நாம் செய்திருக்கிறோம். இந்த கண்களை கொண்டு, இந்த உடல் உறுப்புகளை கொண்டு, இந்த கண், காது, மூக்கு, இந்த கால்கள், கைகளை கொண்டு செய்திருக்கிறோம். இந்த இரவில் அல்லாஹ் கேட்கிறான், உங்களில் யாராவது பாவ மன்னிப்பு தேடுபவர்கள் உண்டா? நான் பாவ மன்னிப்பு தருகிறேன் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அல்லாஹ் அக்பர். அல்லாஹு தஆலா பாவ மன்னிப்பை பெறக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் புரிவானாக.
மூன்றாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த இரவில் அல்லாஹ் தஆலா கேட்கிறானாம், அலா முப்தலன் ஃபஅவாஃபி, உங்களில் யாராவது நோய்வாய்ப்பட்டிருக்கிறீர்களா, உடல் அசௌகரியம் உடையவர்களாக இருக்கிறீர்களா, இந்த இரவில என்னிடத்தில் ஆரோக்கியத்தை கேளுங்கள், உங்களுக்கு நான் ஆரோக்கியத்தை தருகிறேன் என்று சொல்கிறார். உலக மனுஷனுக்கு ஆரோக்கியம் எவ்வளவு முக்கியமானது. இந்த இரவில இந்த மூணு கோரிக்கையை நீங்கள் வையுங்கள், நான் நிறைவேற்றி தருகிறேன் என்று அல்லாஹ் அடியார்களை நெருங்கி இந்த பராத்தின் இரவிலே சொல்வதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக ஹதீசுகளிலே பார்க்கிறோம். ரொம்ப சிறப்புக்குரிய இரவு இந்த பராத்துடைய இந்த இரவு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த பராத்துடைய இரவை குறித்து இந்த நிறைய செய்திகளை சொல்லி இருக்கிறார்கள். இந்த இரவுக்கு பேரு பரக்கத் செய்யப்பட்ட இரவுன்னு இந்த இரவுக்கு பேரு. இந்த இரவுக்கு பேர் என்னது? லைலத்துன் முபாரக்கத்துன், பரக்கத் செய்யப்பட்ட இரவு. அல்லாஹ்விடத்துல பரக்கத்தை கேளுங்க. இன்னொரு ஹதீஸ்ல இன்னும் இமாம்கள் சொல்றாங்க, இது ரஹமத் செய்யப்பட்ட இரவு, லைலத்துர் ரஹ்மா, அல்லாஹ்விடத்துல ரஹமத்தை கேட்டு பெறக்கூடிய இரவு. இன்னொன்னு சொல்றாங்க, பராத் என்றால் நரக விடுதலை பெறக்கூடிய இரவு. இந்த இரவு என்ன இரவு? நரக விடுதலை பெறக்கூடிய இரவு. இந்த இரவில் நரகவாசிகளை அல்லாஹு தஆலா விடுதலை செய்கிறான். எனவே இதற்கு நரக விடுதலைக்குரிய இரவு என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஹதீஸின் மூலம் நமக்கு கிடைக்கிறது. இந்த இரவு ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா நாயகியின் வீட்டிலே இருக்கிறார்கள். வீட்டிலே இருக்கிற அந்த நேரத்திலே திடீரென்று இரவிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை காணவில்லை. ரசூலுல்லாஹ்வை படுக்கையில காணோம். ஆயிஷா நாயகி பார்க்கிறாங்க, ரசூலுல்லாஹ்வை காணோம். தேடி போறாங்க, ரசூலுல்லாவை தேடி போகிறார்கள். எங்கு போயிருப்பார்களோ? மற்ற மனைவிமார்கள் வீட்டிற்கு சென்றிருப்பார்களா? எங்கு சென்றிருப்பார்கள் தெரியவில்லை. ஆயிஷா நாயகி நபியை தேடி போறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவின் கபர்ஸ்தானான பக்கியுடைய கபர்ஸ்தானிலே நின்று உருக்கமாக துஆ செய்து கொண்டிருக்கிறார். அதனால்தான் இந்த இரவிலே ஆண்கள் என்ன செய்யணும்? கபர்ஸ்தானுக்கு சென்று முன்னோர்களுடைய கபரை ஜியாரத் செய்து அவர்களுக்காக துஆ செய்ய வேண்டும். அதனால்தான் கபர்ஸ்தான்ல எல்லாத்தையும் சரி செஞ்சு வச்சிருக்கிறாங்க. வீட்டில் இருக்கிற ஆண்கள் எல்லாரும் கபர்ஸ்தானுக்கு சென்று ஜியாரத் செய்து முன்னோர்களுக்காக துஆ செய்ய வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பக்கியுடைய கபர்ஸ்தான்ல அழுது துஆ செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. உடனே ஆயிஷா நாயகி சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், என்னுடைய தாயும் தந்தையும் உங்களுக்கு அர்ப்பணமாகட்டும் என்று சொல்லிவிட்டு பிறகு ரசூலுல்லாஹ் அங்க இருக்காங்கன்னு தெரிஞ்சோன்னா வீட்டுக்கு வந்துடுறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் வீட்டிற்கு திரும்பி விடுகிறார்கள். திரும்பி வந்தோடனே இது நடக்கக்கூடிய நாள் பராத்துடைய இரவு. ரசூலுல்லாஹ் வீட்டுக்கு வந்துடுறாங்க. வந்த பிறகு ஆயிஷா நாயகிட்ட கேட்கிறாங்க, ஆயிஷாவே, இந்த இரவிலே நின்று வணங்குவதற்கு எனக்கு கொஞ்சம் அனுமதி கிடைக்குமான்னு கேட்கிறாங்க. யார் யார்கிட்ட கேட்கிறாங்க? மனைவிட்ட கணவனாகிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, இந்த இரவில நின்று வணங்குவதற்கு எனக்கு அனுமதி தருவீர்களா? யா ரசூலுல்லாஹ், என்னுடைய தாயும் தந்தையும் உங்களுக்கு அர்ப்பணமாகட்டுமாக என்று நீங்கள் உங்களுடைய விருப்பத்தையே நீங்கள் தேர்வு செய்து கொள்ளுங்கள் என்று சொன்னவுடன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டிலே தொழுகிறார்கள், சஜிதாவிலே விழுந்து துஆ செய்கிறார்கள், அழுகிறார்கள். எந்த அளவுக்கு அப்படின்னா ரொம்ப நேரம் சஜிதாவிலேயே இருக்காங்க ரசூலுல்லாஹ். ஆயிஷா நாய்க்கு எந்த அளவுக்கு நினைச்சிட்டாங்கன்னா, ஒருவேளை சஜிதாலேயே ரசூலுல்லாஹ் மௌத்தாயிட்டாங்களோ, சஜிதாலேயே ரசூலுல்லாஹ் மரணித்து விட்டார்களோ என்று பயப்படுகிற அளவிற்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஜிதாவிலேயே இருக்கிறாங்க. அப்ப ஆயிஷா நாயகி பார்க்கறாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய நாவுகளிலே சஜிதாவிலே ஒரு துவா ஓதுகிற சத்தத்தை கேட்கிறார். நம்ம எல்லாரும் இன்ஷா அல்லாஹ் அந்த துவாவை இப்ப நம்ம ஓதுவோம். இன்ஷா அல்லாஹ் ஓதுவோமா? ரசூலுல்லாஹ் சஜிதாவில இந்த துவாவை ஓதுறத ஆயிஷா நாயகி கேட்டதாக ஹதீஸுகளிலே வருகிறது. என்ன துவா செஞ்சாங்க? அல்லாஹும்ம சொல்லுங்க, அல்லாஹும்ம யா அல்லாஹ் இன்னி அஊது பி அஃபிக, உனது மன்னிப்பை கொண்டு உனது தண்டனையை விட்டு நான் பாதுகாப்பு தேடுகிறேன். அல்லாஹ்வுடைய தண்டனை இருக்கு. இன்னைக்கு என்ன வேணா பாவம் செய்யலாம், என்ன வேணா அட்டுழியம் புரியலாம், நம்ம தப்பிச்சிடலாம் அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் மரணித்த பிறகு அல்லாஹ்வுடைய பிடி இருக்கிறது. இன்ன பத்ஷ ரப்பிக லஷதீத், அல்லாஹ்வுடைய பிடி இருக்கிறது, அது மிக கடுமையானது. அதனால தான் ரசூலுல்லாஹ் பராத்துடைய இரவிலே இப்படி ஒரு துவாவை செய்தார்கள். யா அல்லாஹ், உன்னுடைய மன்னிப்பை கொண்டு உன்னுடைய தண்டனையை விட்டு நான் பாதுகாப்பு தேடுகிறேன். சொல்லுங்க, அல்லாஹும்ம இன்னி அஊது பி அஃபிக மின் உகூபத்திக, யா அல்லாஹ் உனது மன்னிப்பை கொண்டு உனது தண்டனையை விட்டு நான் பாதுகாப்பு தேடுகின்றேன். அடுத்து ரசூலுல்லாஹ் துஆ செஞ்சாங்களா, வ அஊது பி ரிவாக, என்னது, மின் சஹதிக, உன்னுடைய பொருத்தத்தை கொண்டு உன்னுடைய கோபத்தை விட்டு நான் பாதுகாப்பு தேடுகிறேன். உலகத்துல ஒருத்தர் இன்னொருத்தர் மேல நேசம் வைக்கிறார், நண்பன் நண்பனை நேசிக்கிறார், ஒரு காதலன் காதலியை நேசிக்கிறார், ஒரு கணவன் மனைவியை நேசிக்கிறார். யாராவது ஒருத்தர் இன்னொருத்தர் மேல ரொம்ப நேசம் வச்சு கோவப்பட்டுட்டா அவருக்கு வரக்கூடிய கஷ்டத்தை பாரு, என் மேல கோபமா இருக்கிறாரு. ஆனால் அல்லாஹ்வுடைய கோபம் என்பது, ஒரு மனிதனை மீது அல்லாஹ் கோபப்பட்டால் இந்த உலகமும் கபரும் நாளை மறுமையும் அவனுக்கு நஷ்டமாகிவிடும். இந்த நேரத்துல ரசூலுல்லாஹ் துஆ செஞ்சாங்களா, இந்த லைலத்துல் கத்ருட, இந்த லைலத்துல் நிஸ்ஃபு மின் ஷஅபான்ல பராத்துடைய இரவுல, யா அல்லாஹ் உன்னுடைய பொருத்தத்தை கொண்டு நான் பாதுகாப்பு தேடுறேன். எதை விட்டு?
உன்னுடைய கோபத்தை விட்டு. அப்ப சொல்லுங்க, வஅஊது பிரிலாக மின் சக்திக. அடுத்து வஅஊது பிக மின்க ஜல்ல வஜ்ஹுக லா உஹ்சி சனாஅன் அலைக அன்த கமா அஸ்னைத அலா நஃப்ஸிக. இந்த துவாவை ஆயிஷா நாயகி ரசூலுல்லாஹ் ஓதுவதாக கேட்டுக்கொண்டே இருந்தார்கள் என்று ஹதீசுகளிலே நாம் பார்க்கிறோம். அப்ப இந்த திரும்பி திரும்பி ஓதிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்ப சஜிதாவில இந்த நாள்ல இந்த துவாவை நம்ம ஓதணும்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக நமக்கு காட்டி கொடுக்கப்பட்டிருக்கிறது. இன்னொரு இந்த இரவுல என்ன முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த இரவில் தான் நம்முடைய ரிசுக்கு எழுதப்படுகிறது. இந்த வருஷம் முழுக்க நமக்கு எல்லாம் என்னென்ன ரிசுக்கை வைத்திருக்கிறான், யார் உயிரோடு இருப்பா, யார் மரணிக்க போறா, யார் வீடு வாங்க போறா, யார் கார் வாங்க போறா, யார் எப்படி எப்படியெல்லாம் வாழ போகிறார் என்பதை சொல்லுவாங்கல்ல, பட்ஜெட்னு சொல்லுவாங்க. இந்த ஒரு அரசாங்கம் இருக்கிறது, அந்த அரசாங்கம் என்ன செய்யும்? ஒரு இந்தியாவுடைய அரசாங்கம்னா நாடாளுமன்றத்தில் பட்ஜெட் தாக்கல் செய்வாங்க, ஒரு தமிழ்நாடுனா பட்ஜெட் தாக்கல் செய்வாங்க. இந்த மாதிரி இந்த வருடத்தில் யார் யாருக்கு என்ன என்று பிரித்து கொடுக்கப்படுகிற இரவு இது. அதனால் அல்லாஹ்விடத்திலே நாம் கையேந்தி, யா அல்லாஹ் இந்த வருடத்திலே இந்த இரவுக்கு பிறகு யா அல்லாஹ் ஒரு ஆரோக்கியமான நீண்ட ஆயுளை நீ தர வேண்டும், நல்ல பரக்கத்தான வாழ்க்கையை தர வேண்டும், மன நிம்மதியான வாழ்க்கையை தர வேண்டும், பொருளாதாரத்தின் நெருக்கடியை விட்டு பாதுகாத்து கடன் இல்லாத வாழ்க்கையை தர வேண்டும், வட்டி போன்ற மோசமான பாவங்களிலே விழுந்து வட்டி கட்டுவதிலேயே பாவியாக போவதை விட்டு அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் என்று இந்த இரவிலே அதிகம் அதிகம் நம்முடைய ரிசுக்கை குறித்தும் நம்முடைய மரணத்தை விட்டு நீண்ட ஆயுளுக்காக நாம துவா செய்யணும். முக்கியமான இரவு. நம்முடைய இன்னொரு ஹதீஸ், ரசூலுல்லாஹ் இன்னொரு துவாவும் கற்றுக் கொடுத்திருக்கிறாங்க. இந்த இரவுல செய்ய வேண்டிய இன்னொரு துவா. ஏற்கனவே ஒரு துவா சொன்னோம். என்ன துவா? அல்லாஹும்ம இன்னி அவுது பி அஃவிக மின் உகூபத்திக வ அவுது பி ரிலாக மின் சஹ்திக என்று ஆரம்பிக்கிற துவா. இன்னொரு துவாவை ரசூலுல்லாஹ் சொல்லி கொடுத்தாங்க. இது ரொம்ப முக்கியமான துவா. யா அல்லாஹ் என்னுடைய பெயரை, யா அல்லாஹ் என்னுடைய பெயரை மூதேவிகளுடைய பட்டியலிலே எழுதியிருந்தால், அல்லாஹ் தஆலா ரெண்டு பட்டியல் வச்சிருக்கிறான். சீதேவிகள் நல்லவர்களுடைய பட்டியல், மூதேவிகளுடைய பட்டியல், ரெண்டு பட்டியல் இருக்கு. யா அல்லாஹ் என்னுடைய பெயரை மூதேவியினுடைய பட்டியலிலே நீ எழுதியிருந்தால் யா அல்லாஹ் இந்த இரவின் பரக்கத்திலே அதை அழித்து விடு. அதை என்ன செஞ்சிரு, அந்த பட்டியல்ல நமக்கு தெரியாது, நம்ம பெயர் எந்த பட்டியல்ல இருக்குன்னு தெரியலையே. அப்ப அந்த மாதிரி மூதேவியின் பட்டியலிலே என் பெயர் இருந்தால் யா அல்லாஹ் அழிச்சிரு.
யா அல்லாஹ், என்னுடைய பெயர் ஒருவேளை சீதேவியினுடைய பட்டியல்ல, நல்லடியார்களுடைய பட்டியல்ல இருந்துச்சுன்னா யா அல்லாஹ் இந்த இரவின் பரக்கத்தில் அதை நீ உறுதிப்படுத்தி விடு, நாளை மறுமை வரைக்கும் உறுதிப்படுத்தி விடு என்று இந்த இரவில் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்ய வேண்டும். ஏன்னா நம்ம இன்னைக்கு நல்ல அமல் செய்யலாம், இன்னைக்கு தொழுகலாம், இபாதத் செய்யலாம், மதரசால இருக்கிறதுனால தொழுகலாம், குர்ஆன் ஓதலாம், எல்லாம் செய்யலாம். ஆனா மௌத்தாகுவதற்கு முன்னால் வரை நல்ல அமல்களை செய்ய வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு அடியான் சொர்க்கவாசியின் அமலை செய்வான், ஆனால் கலாக்கதிர் முந்திவிடும், கடைசி மௌத்தாகுவதற்கு முன்னதாக நரகவாசியின் அமலை செய்து நரகவாசியாக ஆகிவிடுவான். ஆனால் இன்னொரு அடியான் நரகவாசியின் அமலையே செய்வான், அவன் கலாக்கதிர் முந்திவிடும், மௌத்தாகுவதற்கு முன்னதாக சொர்க்கவாசியின் அமலை செய்து அவன் சொர்க்கவாசி ஆகிவிடுவான் என்று சொல்லிவிட்டு சொன்னார்கள், இன்னமல் அமாலு பில் ஹவாத்திம். உங்களுடைய அமல்கள் எல்லாம் நீங்கள் கடைசியில எப்படி இருக்கீங்க, இன்னைக்கு நல்லவரா இருக்கலாம், தொழுகையாளியா இருக்கலாம், தஸ்பீஹ் நஃபில் தொழுகலாம், எல்லா இபாதத் செய்யலாம். ஆனா யாரெல்லாம் மௌத்தாகும் போது நீ நல்லவனா மௌத்தாகணும், மௌத்தாகிற போது தொழுகையாளாக மௌத்தாகணும். அப்ப இந்த இரவுல நாம அல்லாஹ்விடத்துல கேட்கணும், யா அல்லாஹ் நான் மௌத்தாகும் போது முஸ்லீமா மௌத்தாகணும், நான் மௌத்தாகும் போது முஸ்லீமா மௌத்தாகணும், நான் மரணித்த பிறகு நல்லடியார்கள் சாலிஹீன்களோடு அல்லாஹ் என்னை சேர்த்து வைக்க வேண்டும். அந்த துவா என்ன? ரப்பனா தவஃபனா முஸ்லிமீன் வ அல்ஹிக்னா பிஷ்ஷுஹதாஇ வஸ்ஸாலிஹீன். எனவே இப்படிப்பட்ட இந்த இரவிலே நாம் அல்லாஹ்விடத்தில் அதிகம் அதிகம் கையேந்தி நாம் துஆ செய்ய வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த இரவுல எல்லா பாவிகளுக்கும் மன்னிப்பு உண்டு, எல்லா பாவிகளையும் அல்லாஹ் தஆலா மன்னித்தர்றான். எந்த அளவுக்கு மன்னிக்கிறான் அப்படின்னா, ஹதீசுகளிலே வருகிறது, ஒரு ஹதீஸ்ல இப்படி வருகிறது, ஒரு ஆடு ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல பனு கலப்னு ஒரு கோத்திரம், அந்த கோத்திரத்தாருடைய ஆடுல அவங்க நிறைய முடி இருக்குமா. எந்த அளவுக்கு முடி இருக்குன்னா கணக்கில் இல்லாத அளவுக்கு அந்த ஆட்டுல முடி இருக்குமா, அது தோல்ல அவ்வளோ முடி, அவ்வளோ அளவு அல்லாஹ் அடியார்களை மன்னிக்கிறான். அப்படின்னா என்ன அர்த்தம்? எவ்வளோ பேர் பாவ மன்னிப்பு கேட்டாலும் அல்லாஹ் இந்த இரவுல மன்னிச்சிடறான். ஆனா பெரிய கை சேதம் என்ன தெரியுமா? இந்த இரவுல ஒரு 10 பேரை அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். இந்த பராத்துடைய இரவுல எல்லாருக்கும் பாவ மன்னிப்பு உண்டு, எல்லாரையும் அல்லாஹ் மன்னிக்கிறான். ஒரு 10 பேரை லிஸ்ட் போட்டு இவங்களுக்கு பாவ மன்னிப்பு கிடையாது. அல்லாஹு தஆலா அத்தகைய 10 பேரை விட்டு நம்மளெல்லாம் பாதுகாப்பானா. இந்த 10 பேர் யாரு? முதலாவது காஃபிர், இறை மறுப்பாளர்கள். அல்லாஹ் நம்மளெல்லாம் முஸ்லீமான தாய் தந்தையுடைய வயிற்றுல பிறக்க வச்சிருக்கிறானே, ஒரு முனுசாமி ஒரு லட்சுமி அவங்க குடும்பத்துல பிறக்க வைக்கலையே, ஒரு அப்துல்லா பாத்திமாவுடைய குடும்பத்துல பிறக்க வைத்திருக்கிறான். பிறப்பிலேயே முஸ்லிமான தாய் தந்தையுடைய வயிற்றிலே பிறக்க வைத்து லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவுடைய பிச்சை போட்டிருக்கானே, இந்த கலிமாவுடைய இந்த பிச்சைக்கு உலகத்திலே நாம் என்ன இபாதத் செஞ்சாலும் ஈடனே ஆகாது. அப்ப இந்த இரவுல யாருக்கு மன்னிப்பு கிடையாதுங்க? காஃபிர்களுக்கு மன்னிப்பு கிடையாது. அல்லாஹ் நம்மளை முஸ்லீம் ஆக்கி இருக்கிறான், அல்ஹம்துலில்லாஹ். ரெண்டாவது, இந்த இரவுல இணை வைக்கிறாங்க தெரியுமா அல்லாவுக்கு. அல்லாவுக்கு இணை வைப்பவர்களுக்கு மன்னிப்பு கிடையாது. இன்னைக்கு நம்ம பார்க்கிறோம், பெயர் தாங்கிய சில முஸ்லீம்கள் கோவிலுக்கு கூட போறாங்க. எங்க போறாங்க? கோவிலுக்கு போறாங்க. ஏதாவது இருந்துச்சுன்னா போய் கோவில்ல பூசாரிட்ட மந்திரிச்சுட்டு வர்றாங்க. ஆனா முஸ்லீமா இருக்கிறாங்க, புர்கா போட்டு கோயில்ல போய் கும்பிட்டுட்டு வர்றாங்க. அல்லது ஏதோ ஒரு கட்சியில ஒரு நடிகருக்கு பின்னாடி சுத்துறாங்க. அவன் தான் எனக்கு எல்லாமே தலைவன். நம்முடைய தலைவர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹ் நமக்கு தலைவர், நம்முடைய இலாஹ் அல்லாஹ். ஆனா யார் யாரோ நடிகர் பின்னாடி போய் ஊறி போய் அவனையே எல்லாம் ஆக்கிட்டாங்க. இப்ப அல்லாஹ் தஆலா இந்த இரவுல யாருக்கு மன்னிப்பு கிடையாது? இறை மறுப்பாளர்களுக்கும் அல்லாஹ்வுக்கு இணை வைப்பவர்களுக்கும். மூன்றாவது யாருக்கு தெரியுமாங்க? ஒருவருக்கொருவர் சண்டை போட்டு விரோதம் கொண்டிருக்கிறாங்கல்ல, நீ பெரியாளா நான் பெரியாளா, சண்டை, ஒரே சண்டை, விரோதம் கொள்றது, மனசுல அப்படியே குரோதம், உன்னை எப்படியாவது பழி வாங்கணும்டா. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மார்க்கத்துல இந்த பழி வாங்குற குணம்ன்றது மோசமான குணம். இது நரகத்திற்கு செல்லக்கூடிய குணம். பழி வாங்குற குணம் யாருக்கிட்டையும் இருக்கக்கூடாது. உள்ளத்துல விரோதம் யாருடைய உள்ளத்துல இருக்கக்கூடாது. அப்ப ஒருவருக்கொருவர் சண்டை போட்டு, சில பேர்லாம் பாருங்க ஜென்ம பகையா இருப்பாங்க. என்ன காரணத்திலையும் நீ மௌத்தானா கூட உன் கஃன் முகத்தை நான் பார்க்க மாட்டேன்னு நினைப்பாங்க. இந்த அளவுக்கு பிடிவாதமாக இருக்க சொல்லி ரசூலுல்லாஹ் வழிகாட்டவில்லை. ஒருவருக்கொருவர் சண்டை போட்டு விரோதம் கொள்பவர்களுக்கு இந்த இரவுல பாவ மன்னிப்பு இல்லையா. நாலாவது, தற்கொலை செய்தவர்கள். தற்கொலை செஞ்சுக்கிறாங்கல்ல, இன்னைக்கு தற்கொலை அதிகமாயிருச்சு, கஷ்டம் தாங்க முடியல, பிரச்சனைகள் அதிகமாகும் போது தன் உயிரை தானே மாய்த்து கொள்கிற பாவம். ஒருவன் விஷம் குடித்து மரணித்தால் நாளை மறுமையிலே அல்லாஹ் எப்படி தண்டனை கொடுப்பான்? அதே விஷ பாட்டில அவன் கையில கொடுத்துருவான். விஷம் குடிப்பாரு, மௌத்தா போவாரு, விஷம் குடிப்பாரு, மௌத்தா போவாரு. மறுமை வரைக்கும் விஷம் குடிச்சு வலி ஏற்பட்டு, விஷம் குடிச்சு வலி ஏற்பட்டு தண்டனை அனுபவித்துக் கொண்டே இருப்பார். ஒருவர் நாளை ஒரு பெரிய மாடியிலிருந்து அல்லது ஒரு மலையிலிருந்து குதிச்சு தற்கொலை பண்ணிக்கிட்டாருன்னா அல்லாஹ் மறுமையில எப்படி தண்டனை கொடுப்பான்? இதே மாதிரி உயர்ந்த இடத்துல இருந்து குதிச்சு குதிச்சு அவர் உடல் செதறி செதறி அல்லாஹ் மீண்டும் உயிரை கொடுத்து உடலை கொடுத்து இப்படி தண்டனை கொடுத்து கொண்டே இருப்பான். ஒருவர் கூர்மையான பொருள் கத்தியை கொண்டு கொலை செய்து கொண்டால், தற்கொலை செய்து கொண்டால், அதே போன்று மறுமையில் அல்லாஹ் ஒரு கத்தியை கொடுத்து தன்னைத்தானே அவனை கொலை செய்ய வைத்து வலி ஏற்படுத்தி வேதனை ஏற்படுத்தி மறுமை வரைக்கும் இந்த தண்டனை கண்டினியூ ஆயிட்டே இருக்கும். இப்படிப்பட்ட தற்கொலை செய்பவர்களுக்கு இந்த பராத்துடைய இரவிலே மன்னிப்பு இல்லை. அஞ்சாவது சொன்னாங்க, ரத்த பந்த உறவை துண்டிப்பவர்களுக்கு இந்த இரவிலே அல்லாஹு தஆலா பாவ மன்னிப்பு தருவதல்ல. ஆறாவது, தாய் தந்தையருக்கு மாறு செய்து நோவினை செய்பவர்கள். இன்னைக்கு அது ரொம்ப சாதாரணமாயிடுச்சு. இன்னைக்கு என்ன ஆயிடுச்சு? தாய் தந்தை எடுத்தெறிந்து பேசுவது, அவர்களை ரொம்ப மோசமான முறையிலே விமர்சனம் செய்வது, அவர்களை கண்ணிய குறைவான வார்த்தைகளில் பேசுவது, அவர்கள் ஒரு வழியை சொன்னால் நாம் இன்னொரு வழியில போவது, இந்த புனிதமான இரவுல கூட தாய் தந்தையர்களை நோவினை செய்பவர்களுக்கு மன்னிப்பு கிடையாது. ஏழாவது சொன்னாங்க, நிரந்தர குடிகாரன். குடிச்சுக்கிட்டே இருப்பார், எப்பயுமே தண்ணி வண்டின்னு சொல்லுவாங்க, டெய்லியும் குடிப்பார். இன்னைக்கு குடி என்பது ரொம்ப மோசமாயிருச்சு. நைட்டு குடிச்சிட்டு காலையில ஃபஜ்ர் தொழுகை வந்துடுறாரு, அவுளியா மாதிரி. என்னடா நேற்று தான் ஃபஜ்ர் தொழுகைக்கு வந்துடுறாரு. ஏன்னா நைட்டு குடிச்சது அல்லாஹ் ஃபஜ்ர் தொழுகையில என்ன செஞ்சிருவான், 40 நாள் தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாதவன் குடித்தால் நாளை மறுமையிலே குடிகாரனுக்கு அந்த நரகவாசியினுடைய சீல் சலங்கள் குடிபானமாக கொடுக்கப்படும். அப்படி நிரந்தர குடிகாரனுக்கு இந்த பராத்துடைய இரவிலே மன்னிப்பு இல்லையா. எட்டாவது சொன்னாங்க, கரண்டை கீழே ஆடை உடுத்திருக்காங்கல்ல, கரண்டைக்கு சில பேர்லாம் ரோட்டை கூட்டிக்கிட்டே போவாங்க. இந்த பெருமையுடைய அடையாளம் அது. இந்த அரசியல்வாதிகள் இது போன்ற ரொம்ப கெத்தா இருக்கிறவங்க இருப்பாங்க பார்த்தீங்கன்னா, அவங்க என்ன செய்வாங்கன்னா அது அப்படியே ரோட்டை கூட்டிகிட்டே போவாங்க. கரண்டை மொழிக்கு கீழே ஆடை அணிவது பெருமையின் அடையாளம். அவர்களுக்கு இந்த இரவிலே மன்னிப்பு கிடையாது. ஒன்பது சொன்னாங்க, சதிகாரன். சதி செய்வான். எப்படி மூளை சதி செய்யறதையே யோசிச்சுக்கிட்டு இருக்கும். அப்படி எப்ப பார்த்தாலும் எவனை என்ன பண்ணலாம், எந்த குடும்பத்தை போட்டு தள்ளலாம், எந்த குடும்பம் சண்டை இழுத்து விடலாம், இப்படி மூளையே சதி மூளை. இந்த சதிகாரனுக்கு இந்த இரவுல மன்னிப்பு கிடையாது. பத்தாவது சொன்னாங்க, சூனியம் செய்பவர்களுக்கு இந்த இரவுல மன்னிப்பு கிடையாது. என்ன செய்யறது, ரொம்ப டென்ஷன் ஆயிடுச்சுன்னா ஒரு பூசாரிட்ட போய் அந்த குடும்பமே அழிஞ்சு போறதுக்கு சூனியம் வைக்கிறது. இன்னைக்கு முஸ்லீம்கள் எத்தனையோ பேர் சூனியம் வைக்கிறவங்களா இருக்கிறாங்க. புர்கா போட்டு அந்த குடும்பத்தை அழிப்பதற்கு ஒரு பூசாரி இடத்திலே போய் அதை ஏதேனும் மந்திரிச்சு வந்து அந்த குடும்பத்தில் நல்லவங்க மாதிரி வச்சு அந்த குடும்பத்தில் ஏதேனும் ஒரு மோசமான நிலைமைக்கு அவங்க போறதுக்கு சூனிய வைக்கிறது இருக்கு. சூனிய வைப்பவர் காஃபிராகி விடுவார்னு இருக்காங்க. அவர் காஃபிராகி விடுவார். இன்னும் சொல்றாங்க, வெச்ச சூனியம் குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு அவருக்கே ரிவிட் அடிக்கும், அவருடைய சந்ததிக்கு ரிவிட் அடிக்கும்ன்றாங்க. ஆனா அந்த நேரத்துல கோபத்துல தாவத்துல சூனியம் செய்து விடுகிறார்கள். இந்த இரவிலேயும் அந்த பராத்தின் இரவிலே அவர்களுக்கு மன்னிப்பு இல்லை என்று ஹதீசுகளில் நாம் பார்க்க முடிகிறது. எனவே இப்படிப்பட்ட இந்த இரவிலே அல்லாஹ்விடத்தில் அதிகம் அதிகம் நாம் கையேந்தி துஆ செய்ய வேண்டும். அல்லாஹ் நம்முடைய பெயரை நல்லடியார்களுடைய பெயரிலே அல்லாஹ் சேர்க்க வேண்டும். மூதேவியுடைய பட்டியலிருந்து அல்லாஹ் நம்முடைய பெயர் இருந்தால் அல்லாஹ் அவனுடைய மேலான கருணையால் அதை அழித்து விட வேண்டும். அவனுடைய மன்னிப்பை, அவனுடைய கருணையை, அவனுடைய பொருத்தத்தை அல்லாஹ் இந்த இரவிலே நமக்கு தர வேண்டும் என்ற நீயத்தோடு, அதே போன்று இந்த இரவுல இன்ஷா அல்லாஹ் அடுத்து தஸ்பீ நஃபில் தொழுகை இருக்கிறது. தஸ்பீ நஃபில் தொழுகைக்கு பிறகு இன்ஷா அல்லாஹ் திக்ருடைய மஜ்லிஸ், துவா மஜ்லிஸ் இருக்கிறது. அதற்கு பிறகு இடைவேளை விட்டு கியாமுல் லைல் 8 ரகாத் இன்ஷா அல்லாஹ் இருக்கிறது. கொஞ்சம் சிரமமாக இருக்கும், இரவெல்லாம் முழிச்சிருந்து அப்படியே செய்யறதுக்கு இருக்கும். ஆனால் இந்த இரவு நமக்கு அல்லாஹ்விடத்துல சாட்சி சொல்லும். இப்பெல்லாம் நம்ம கூட்டாக சேர்ந்து செய்யலைன்னா நம்ம செய்ய மாட்டோம் நல்ல அமல்கள். அதனால இன்ஷா அல்லாஹ் அதை ரொம்ப ஆர்வமான முறை நம்ம செய்யணும். ரசூலுல்லாஹ் சொன்ன மாதிரி வசூமு நஹாரஹா, அதன் பகலில் நோன்பு வைக்க வேண்டும் என்று சொன்னார்கள். எனவே இன்ஷா அல்லாஹ் விடுந்த நம்ம இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு நம்ம நோன்பையும் நோற்று அல்லாஹ்விடத்திலே இந்த பராத்துடைய இரவுடைய முழுமையான நன்மையை பெறக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. ஒருவேளை இந்த 10 பாவத்தில் ஏதேனும் ஒரு பாவத்தை நம்ம செஞ்சிருந்தால் இந்த இரவில் அல்லாஹ்விடத்தில் தௌபா செய்து எப்படி அதிலிருந்து மீள்வது என்கிற சிந்தனையோடு இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்விடத்திலே மீண்டு நாம் அல்லாஹ்விடத்திலே பாவம் மன்னிப்பு பெறக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தந்தருள் புரிவானாக. அல்லாஹ் இந்த லைலத்து நிஸ்ஃபி மின் ஷஅபான்கிற இந்த பராத் இரவில் எல்லா நன்மைகளையும் வளங்களையும் ஆஃபியத்தையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.